உலக சாதனையை நிகழ்த்திருக்கிறார்கள். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கொங்கு நாட்டினுடைய பாரம்பரிய கலையான வள்ளிக்கும்மியை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மாநாட்டிலே நடைபெறுகின்ற உலக சாதனை என்பது இனி வரும் காலங்களிலே இந்த மண்ணினுடைய பாரம்பரிய கலையான வள்ளிக்கும்மி எந்த காரணத்தை கொண்டும் முன்னர் அழிவை நோக்கி சென்றது போல இப்போது சென்றுவிடக் கூடாது என்பதிலே தீவிரமாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு பக்கம் கொங்கு மண்டலத்தினுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்தாலும் இந்த பகுதியினுடைய பண்பாட்டை மீட்டெடுக்கின்ற வகையிலே சாதனை வள்ளிக்கும்மி ஆட்ட நிகழ்ச்சியை நடத்துகின்றோம். கொங்கு மண்டலம் முழுதும் இருக்கிற அனைத்து பகுதிகளிலிருந்தும் திரளானவர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
சார், இப்ப இந்த தொடர்ந்து இந்த மாநாட்டு இருக்கிறது தமிழ்
எவ்வளவு பேர் பங்கேற்பாங்க இதுல?
எவ்வளவு பேர் நாங்கள் இப்ப எப்படி சொல்ல முடியும்? எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருக்கோம். பல லட்சம் பேர் கண்டிப்பாக வருவார்கள். எவ்வளவு பேர் என்பதை இன்றைக்கு நாம் கணிக்க முடியாது. எங்களுடைய ஒவ்வொரு மாநாடும் அப்படித்தான் இருக்கும். கண்டிப்பாக பெருந்திரளாக ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துவோம்.
ஆனா முக்கிய தலைவர்கள் ஆஹ், முக்கிய தலைவர்கள் நம்ம இந்த மாநாட்டின் மூலியமா வலியுறுத்தக்கூடிய ஒரு சில கருத்துக்கள்.
இந்த மாநாட்டின் மூலமாக விவசாயிகளுக்கு உற்பத்தி பொருளுக்கான விலை கிடைப்பதற்கான அத்தனை கோரிக்கைகளும் அதிலே இருக்கும். விலை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் விவசாயிகள் விளைவிக்கின்ற ஒவ்வொரு பொருளையும் அரசாங்கம் கொள்முதல் செய்வதற்கான அந்த திட்டங்கள் வர வேண்டும். அரசாங்கம் எந்த இலவச திட்டத்தை கொடுத்தாலும் அதிலே விவசாயிகளுடைய உற்பத்தி பொருள் இருக்கும் என்று சொன்னால் விவசாயிகளும் வாழ்வார்கள். உதாரணத்திற்கு இலவச வேஷ்டி சேலை, அதே போல பள்ளி சீருடை எல்லாம் அரசாங்கத்தின் தரப்பிலே இலவசமாக ஒரு பக்கம் கொடுக்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் விசைத்தறியை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. சத்துணவுகளை முட்டை போட்டு குழந்தைகளுடைய ஊட்டச்சத்தை அதிகப்படுத்தி ஒரு வளமான எதிர்கால தமிழகத்தை உருவாக்குவதற்கு முயற்சித்தாலும் கோழிப்பண்ணைகள் அதன் மூலமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரேஷன் கடையிலே தேங்காய் எண்ணெயை போட வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டிலே மிக அழுத்தமாக அந்த கோரிக்கையை வலியுறுத்துவோம். அதன் மூலமாக தென்னை விவசாயத்தை பாதுகாக்க முடியும். இப்படி அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு திட்டமும் கொங்கு மண்டலத்தினுடைய விவசாய உற்பத்தி பொருளையும் கொங்கு மண்டலத்தினுடைய தொழிலையும் சார்ந்திருந்தால் கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சி உறுதி செய்யப்படும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த மாநாட்டினுடைய ஒற்றை கொள்கை என்று சொன்னால் கொங்கு மண்டலத்தினுடைய மொத்தமான ஒரு வளர்ச்சியை உறுதி செய்வதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கம். அதே சமயத்திலே வள்ளிக்கும்மி சாதனையை நிகழ்த்துகிறோம் என்று சொன்னால் இந்த மண்ணினுடைய பண்பாடும் இந்த மண்ணினுடைய கலாச்சாரமும் காப்பாற்றப்பட வேண்டும். வள்ளிக்கும்மியின் மூலமாக பெண் குழந்தைகளுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். அவர்களுக்கு தயக்கம் என்ற பெரிய வியாதி இருக்கிறது. அந்த தயக்கம் என்ற வியாதியை பயன்படுத்தி பல்வேறு அமைப்பினர் உள்நோக்கத்தோடு பல்வேறு செயல்களை செய்கின்ற காரணத்தினால் பல குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். அவற்றிலிருந்து அந்த பெண்களிடத்தில் அந்த தயக்கத்தை போக்கி விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலமாக அவர்களுக்குரிய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும்.
இந்த மாநாட்டிற்கு ஏதோ தமிழக முதல்வர் அழைப்பு இது விடுத்திருக்கீங்களா? வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இன்றுதான் கால்கோள் விழா போட்டிருக்கிறோம். இனி மாநாட்டினுடைய குழு அதையெல்லாம் முடிவு செய்யும்.
சார், விவசாயிகள் வந்து தொடர்ந்து கல்லு கிடைக்க அனுமதி வேணும்னு சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக எங்களுடைய மாநாட்டிலே அந்த கோரிக்கை இருக்கும். சட்டமன்றத்திலேயே கல்லுக்கு அனுமதி வேண்டும், அதன் மூலம்தான் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்க முடியும் என்று நான் பேசியிருக்கிறேன். அல்ல எங்களுடைய மாநாட்டிலே அந்த கோரிக்கை வலுவாக இருக்கும்.
சார், இப்போ தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் மீண்டும் வந்து இணக்கமான போக்கு நீடிக்குது. இந்த இது எந்த அளவுக்கு தமிழக அரசுக்கு சப்போர்ட்டா இருக்கு?
நீடிக்கிறது வருத்தமா சொல்றீங்களே,
இல்ல இல்ல பல சத மசோதாக்கள் வந்து டேபிள் இருக்கு.
நாங்கெல்லாம் இணக்கமான சூழ்நிலை நடந்ததுன்னு சொன்னா தமிழகத்தினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படாதுன்னு மகிழ்ச்சியா இருக்கிறோம். அதனால வந்து நல்லது நடக்கும் என்று நம்புவோம்.
சார், தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டில் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து இந்த மாநாட்டு ஏற்பாடுகளை நடைபெற்று வருது. விசிகா, அதே மாதிரி நீங்க கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அரசியல் சூழ்ச்சிக்காக தான் நடத்தப்படுகிறது அப்படின்னு எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
மாநாடுகள் ஒரு அரசியல் கட்சி நடத்துவது என்பது ஒரு இயல்பான விஷயம். கடந்த காலங்களிலே கொரோனா பாதிப்பு இருந்த காரணத்தினால் தொடர்ந்து யாரும் மாநாட்டை நடத்த முடியாத ஒரு சூழல் இருந்தது. இன்றைக்கு தான் மாநாடு நடத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஆனால் எல்லா கட்சிகளுமே ஒரே சமயத்தில் நடத்துகின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட பேச்சுக்கள் எழுகின்றன. அது இயல்புதான்.
சார், தொடர்ந்து தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா வறட்சி நிவாரணம்லாம் வந்து சரியான முறையில் வெள்ள நிவாரணம் சொல்லிட்டு தொடர்ந்து எதிர்கட்சிகள் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
இப்போ கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும்
அந்த தொகுதிக்கே இந்த வெள்ள நிவாரணம் நாங்கள் எது யாருமே போகல அப்படின்னு சொல்லி ஒரு தொடர்ந்து குற்றச்சாட்டு இருக்காங்க.
வெள்ள பாதிப்பு நிவாரணமா வறட்சி நிவாரணமா?
அவங்க எதிர்பார்த்த பணம் வந்து உள்ள ஒன்று வரல. கவுன்சிலர் முதற்கொண்டு அங்கே எதுவுமே வரலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சென்னையிலையும் அப்படிதான் சொன்னாங்க. சென்னையில் இப்போ யாராவது கம்ப்ளைண்ட் இருக்கானா ஒன்றும் பெருசாக இருக்க வாய்ப்பில்லை, எல்லாம் போய் சேர்ந்துருச்சு. அது மாதிரி வந்து சேர்ந்த பின்னாடி அவங்க பேச முடியாதுல்ல, சேர்றதுக்கு முன்னாடி தானே பேச முடியும். அதனால் தென் மாவட்டங்கள்லையும் அறிவிச்சிருக்கிற அந்த இழப்பீடு சரியாக சென்று சேரும்.
அது ஆடு மாடுகள் உட்பட நிறைய இருந்திருக்கு, இதுக்குள்ள இழப்பீடு தரணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அதாவது இது வந்து உடனடி தேவைக்காக இந்த அறிவிப்பை செய்து உடனடியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில இடங்களிலே பாதிப்பு அதிகமாக இருக்கிறது. அதற்கான என்னவென்று அதை சர்வே பண்ணி அதுக்கு என்ன இழப்பீடு கொடுக்க வேண்டுமோ அதை கொடுப்பார்கள்.
இப்போ கொங்கு மண்டலத்தில் பிசிஆர் வழக்கு வந்து தவறுதலாக பயன்படுத்தப்படுதுன்னு ஒரு பரவலான குற்றச்சாட்டு. நம்ம ஊர்ல கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வழக்குகள்.
சரியான கேள்வி. கொஞ்ச காலமாக இந்த பிசிஆர் வழக்குகள் கொஞ்சம் அடங்கி இருந்தது. இப்போது மீண்டும் பிசிஆர் வழக்கு கொஞ்சம் அதிகமாகி இருப்பது உண்மைதான். பிசிஆரிலே போடப்படுகின்ற அந்த பொய் வழக்குகளை நாங்கள் எப்போதுமே விடுவது கிடையாது. அதிலிருந்து மக்களை காப்பாற்றுகின்ற வேலையை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது கொஞ்சம் அதிகமாகி இருக்கிறது. பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் மீது கூட இப்போது பிசிஆர் வழக்கு போடப்பட்டிருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளலாம். அது அதிகமாகி இருக்கிறது என்பது உண்மை என்பதை புரிந்து கொள்ளலாம். நேற்றைய தினம் நான் பெரியார் பல்கலைக்கழகத்திலே துணைவேந்தர் அவர்கள் வாகனத்திலே ஏறும்போதுதான் இரண்டு பேர் பார்த்ததாகவும் அவர்கள் பிசிஆர் வழக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர் வாகனத்தில் ஏறுகின்ற அந்த காணொலி காட்சியை சிசிடிவியில எடுத்ததை நான் நேரடியாக பார்த்தேன். அப்படி ஒரு சூழ்நிலையே அங்கு கிடையாது. சுத்தமான பொய் வழக்கு அந்த வழக்கு. அந்த வீடியோவை யார் பார்த்தாலும் அவர்களுக்கு தெரியும். அது மட்டுமல்லாமல் வழக்கை கொடுத்தவர் இதற்கு முன்னால் இருந்த துணைவேந்தரின் மூலமாக இவர் செய்த தவறுகளுக்காக அங்கே பணி நீக்கம் செய்யப்பட்டவர். அப்படி ஒருவர் மீண்டும் தன்னை பணிக்கு அமர்த்த வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி இப்படி ஒரு வழக்கை அங்கே கொடுத்திருக்கிறார் என்று நான் அறிகின்றேன். வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. சரியான தீர்ப்பு வரும்.
இப்போ நீங்க கூட்டணியில இருக்கீங்க, இதெல்லாம் முதலமைச்சர்கிட்ட சொல்லி இந்த மாதிரியான வழக்குகள் நீங்க தீர்வு காண
கண்டிப்பா முதலமைச்சரிடம் சொன்னாலும் நீங்கள் கேட்கும் பொழுது சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. எல்லா விஷயங்களுமே முதலமைச்சருடைய கவனத்திற்கு நான் கொண்டு சென்று கொண்டுதான் இருக்கிறேன். பல விஷயங்கள் அதன் மூலமாக தீர்க்கப்படுகிறது.
அவங்களுக்கு வந்து அச்சுறுத்தல் கொடுக்கறதெல்லாம்
தமிழகத்திலே இது வாடிக்கையாகி போனது. இது மாதிரி ஒரு வேலை இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி பிசிஆரிலே மக்கள் மிரட்டப்படுகிறார்களோ அதே போல விசாரணை அமைப்புகள் மூலமாகவும் மிரட்டப்படுகிறார்கள். தவறு யார் செய்திருந்தாலும் அவர்கள் தண்டனை பெறுவதிலே எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நிரபராதிகளை மிரட்டி குற்றவாளிகளாக மாற்றுவதற்கு முயற்சிக்க கூடாது. அதை கடுமையாக நாங்கள் எதிர்ப்போம்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் நாமக்கல்ல தொகுதியில KMDK போட்டியிட வாய்ப்பு இருக்கு.
இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடங்கவில்லை. கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு முன்பாக நான் ஒரு விஷயத்தை பத்திரிகையாளர் மத்தியிலே பேசினேன் என்று சொன்னால் எங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தைகளுக்கு அது சங்கடமாக இருக்கும். ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிய பின்னால், முடிவெடுத்த பின்னால் பத்திரிகையாளர்களுக்கு அறிவிக்கிறோம்.
Thank you.
திருச்சிற்றம்பலம். முதற்கண் இன்று உலக பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றாம் தேதி தொடங்குகின்றது. அந்த ஆண்டிலே எல்லா மக்களும் எல்லா நலங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல அம்பலவான பெருமான் நின்னருளையும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளையும் குருவருளையும் வேண்டிக் கொள்ளுகின்றோம்.
நம்முடைய கொங்கு மண்டலம் எழுச்சி பெற வேண்டும், ஊக்கம் பெற வேண்டும், இங்கிருக்கக்கூடிய அனைத்து மக்களும் எல்லா நலங்களும் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நம்முடைய கொங்கு நாடு மக்கள் கட்சி சிறப்பான முறையிலே பல்வேறு பணிகளை ஆற்றி வருகின்றது. அதனுடைய தலைவர் பாராட்டுதலுக்குரிய நம்முடைய ஈஸ்வரன் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர் சின்ராஜ் அண்ணா அவர்களுக்கும், பாலு அவர்களுக்கும் மற்றும் இங்கே அவையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொங்கு நாடு இயல்பாகவே குலதெய்வ வழிபாட்டை சிறந்து போற்றக்கூடியது. நொய்யலாற்றங்கரையிலே இருக்கக்கூடிய கொடுமணல் வரலாற்று சிறப்புமிக்க பல்லாயிரக்கணக்கான ஆண்டு தொன்மையை உடையது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த கொங்கு நாட்டில் அதுவும் இந்த இடம் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்தது. என்னென்றால் பெருங்கதை என்கின்ற இலக்கியத்தை படைத்தவர் கொங்குவேளிர் என்பவர். அந்த கொங்குவேளிர் வாழ்ந்த இடம் இந்த விஜயமங்கலம். இதற்கு அருகிலே இருக்கக்கூடிய சீனாபுரத்திலேதான் நம்முடைய பவனந்தி அடிகள் நன்னூல் உரை செய்தவர் இருந்திருக்கின்றார். அதேபோல அடியார்க்கு நல்லார் அவர்கள் இந்த பகுதியில் தான் வாழ்ந்திருக்கின்றார். அத்தகைய ஒரு இலக்கிய செழுமையை உலகத்திற்கு கொடுத்த மண் இந்த கொங்கு மண். இந்த மண்ணிலே இந்த மாநாடு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி என்று நடப்பது மிகவும் பாராட்டுதற்குரியது. மாநாடு சிறக்க எல்லாம் வல்ல இறைவன் எல்லா நலங்களையும் நல்க வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
மேலும் இது போன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.